அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது கேரளாவில் வயநாடில் நடக்கும் சம்பவம் நம் அனைவரையும் மனவேதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. வயநாடில் மக்கள் அனைவருமே நிலச்சரிவால் அவதி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இதை கேட்கும் பொழுது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அவர்களுக்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். யாரெல்லாம் குடும்பங்களையும் வீடுகளையும் இழந்திருக்கிறார்களோ அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வீடு கட்டிடம் இடிந்து மேலே விழுந்து இறந்தவர்களும் தண்ணீரில் மூழ்கி இறந்தவர்களும் ஷஹீத் அந்தஸ்துடையவர்கள் என்று கூறியுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் உயர் அந்தஸ்தை பெற்றவர்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நடக்கிற சம்பவத்தை கேட்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. நாம் தினமும் ஐவேளை தொழுது நாம் கேட்கும் துஆவில் வயநாடு மக்களுக்கும் சேர்த்து துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.